அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபா வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள் அப்படின்னு. பொதுவாக இன்னைக்கு இந்த ஆகாருடைய சம்பவங்களை பற்றி பாடும்போது அன்னைக்கு உள்ள பரிசுத்தவான்கள் பாடினது, ஆனால் அதில் ஒரு சின்ன பிழை இருக்கு, சின்ன மிஸ்டேக். என்ன அப்படின்னா, அந்த பாட்டு பாடும்போது ஆகாரின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டாருன்னு, ஆகாருடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டாருன்னு பைபிள்ல இருக்காது. ஆகாரின் பிள்ளையின் சத்தத்தை கேட்டாருன்னு தான் இருக்கும், ஆகாரின் சத்தத்தை கேட்டாருன்னு இருக்காது. இதுக்கு முன்னாடி 16ஆம் அதிகாரத்திலேயே ஆகார் ஓடும் போதும் ஆகாரின் சத்தத்தை கேட்டாருன்னு ஆண்டவர் இருக்காது, அந்த இடத்துல கண்டுன்னு தான் இருக்கும். அது ஒரு சின்ன மிஸ்டேக். அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த செய்தியில ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ளணும்னு தோணுச்சு. 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல ஆகாரை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஒரு சிலரோடு கூட பேசிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு அது துக்கமாக இருந்தது. அந்த வசனம் சொல்லுது, இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு எப்படி இருந்ததாம்? துக்கமாக இருந்ததாம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு 11ஆவது வசனம், தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாக இருந்தது. ஆண்டவர் சொல்றாரு, நீ சாராள் சொல்றதெல்லாம் கேளு அப்படிங்கிறார். சாராள் செய்யறதை பாத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க செய்யறது ஏதோ ஒரு பெரிய தப்பு மாதிரி இருக்கும், இல்லை ஈவிரக்கம் இல்லாத மாதிரி இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவளை அமுச்சு விட்டுருங்க, வேலைக்காரியை அமுச்சு விட்டுருங்க, பிள்ளையை அமுச்சு விட்டுருங்க, இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே அம்மா தான் ஒரு காலத்துல இதே பிள்ளைய இதே வேலைக்காரமாவை மறுமனை நாட்டியை கொடுத்தாங்க. கொடுத்து இந்த வேலைக்காரினால் என் வீடு கட்டப்படும்னு சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க. பல நேரத்துல வந்து இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நமக்கும் அப்படிதான் தோணும். சில புறஜாதி மார்க்கத்தார் அவங்கெல்லாம் நம்மகிட்ட பேசும்போது இது ஆபிரகாம் பண்ண தப்பு இல்லையா, ஈவிரக்கம் இல்லாமல் விரட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம். நம்ம சூழ்நிலையும் அப்படிதான் இருக்கு, ஒரு குழந்தையோட அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு. ஆனா ஆக்சுவலா குழந்தை இல்லை, அது நீ தெரிஞ்சுக்கணும், அது குழந்தை இல்லை. அவ கூட்டிட்டு போனது ஒரு 13 வயசு வாலிப பையன். குறைஞ்சபட்சம் அதிகம் 15 வயசுக்கு மேல இருக்கலாம், குறைஞ்சபட்சம் 13 வயசு. ஏன் அப்படின்னா இஸ்மவேல் பிறக்கும் போது ஆபிரகாமுக்கு 86 வயசு. அப்புறம் 13 வருஷம் கழிச்சு தான் ஆபிரகாமுடைய 99 வயசுல தான் கர்த்தர் பேசுறாரு. ஒரு உற்பவ காலத்துல சாராள் குழந்தை பெறுவாள்னு. சாராள் குழந்தை பிறக்கும்போது 90 வயசு, ஆபிரகாமுக்கு 100 வயசு. இஸ்மவேல் பிறக்கும்போது 86 வயசு. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம்லாம் நடக்குது, விரட்டி விடுறது. ஸோ நம்ம கற்பனையில ஆகாரின் பிள்ளையை குழந்தை அப்படின்லாம் சொல்றோம். அப்படிலாம் இல்லை, குழந்தையும் இல்லாது பிள்ளையும் இல்லை, வாலிப பிள்ளை, டீனேஜுக்குள்ள வந்த பிள்ளை, 13-14 வயசுக்கான ஒரு பையன். அந்த பையனை கையில கொடுத்து வசனம் அப்படிதான் சொல்லுது, அடிமை பெண்ணையும் மகனையும் என்ன பண்ணிட்டான் அனுப்பி விட்டுட்டான் இருக்கு. அப்படின்னா நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு 14-15 வயசு ஒரு பையன், 13ல இருந்து ஒரு 15 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பையன், அவனுடைய தாய் மறுமனையாட்டி ஆபிரகாமுக்கு அனுப்பி விட்டாங்க. இதை பார்க்கும்போது பல நேரங்கள்ல ஒரு உலக பிரகாரமாக நமக்கு பார்க்கும்போது ஐயோ இப்படி அனுப்பி விட்டாங்களே வனாந்திரத்துல, பெயர் சபா வனாந்திரம்னு இருக்கு, அனுப்பி விட்டாங்களே அப்படின்னு தோணுது. உண்மையிலேயே நம்மளும் இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கிறோம், கடந்து வந்த பாதைகள். சில நேரத்துல நான் இதை என்னை வைத்தே பார்ப்பேன். ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் தான் இது மாதிரிலாம். எங்க அம்மாவும் நானுமா தனியா இருந்து வளர்ந்து ரொம்ப பிரச்சனைகளுக்கு நடுவில் இங்க பிள்ளை சாக்கிறதை நான் பார்க்க மாட்டேன்னு ஆகார் சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா வந்து இதுக்கு மேல வாழ்றது பிரயோஜனம் இல்லை, சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க பிள்ளையோட சூசைட் பண்ண போனாங்க. அவங்களுக்கு ஒரே பிள்ளை தான், நான் ட்ரெயின்ல விழுந்து சாகலாம்னு சொல்லி. சில நேரத்துல இந்த சுச்சுவேஷன் இப்படி ஏற்படுது, அலைந்து திரிகிற ஒரு அனுபவம். வசனம் சொல்லுது, பெயெர்செபா வனாந்தரத்தில் அவள் அலைந்து திரிந்தாள். 14வது வசனம். உண்மைதான். பல நேரத்தில் நம்ம துரத்தி விடப்படுறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் காரணம் இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்படி நம்மளை விரட்டி விட்டுட்டாங்களே, சிலர்லாம் கை குழந்தையோட விரட்டி விட்டுறாங்க, குழந்தை பிறந்து கை குழந்தையோட விரட்டி விட்டுறாங்க. அப்படியே வந்து அந்த பிள்ளையை வளர்த்து கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அமெரிக்கானா பிரச்சனை வேற, அதுல வந்து தனியா போறது, பெண்கள் தனியா வளர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் அமெரிக்கால. இங்க அப்படி இல்லை. ரொம்ப காலமா நம்ம டிபெண்டபிள் லைஃப் வாழ்றவங்க, ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து. திடீர்னு ஒரு நாள் இப்படி அமுச்சு விட்டாச்சுன்னா எத்தனையோ பேருடைய வாழ்க்கை தடமாறி போகுது, எத்தனையோ பேருடைய வாழ்க்கை திசை மாறிடுது, எத்தனையோ பேர் சூசைட் பண்ணி செத்துறாங்க. நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, நாங்க இருக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறோம், செத்து போயிடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு எத்தனையோ சகோதரிகள் பேசும்போது, அவரு இன்னொரு மனைவியோட போயிட்டாரு, பிள்ளையை விட்டுட்டு போயிட்டாரு, என் கையில கொடுத்துட்டு போயிட்டாரு, இந்த பிள்ளையை வளர்க்கறதுக்கு நான் படுற பாடு உண்மை, 100% உண்மை. வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த சம்பவமும் பொய்யானதல்ல. அது ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதற்கு பின்னால் நமக்கு நடக்கிற சம்பவத்தை அதுல எப்படி கர்த்தர் அவங்களை காப்பாத்துறாரோ அந்த மாதிரி நம்மளை காப்பாற்றுவார் என்பதற்கு அடையாளமாக தான் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகாரை போல எத்தனையோ பேருடைய வாழ்க்கை, எத்தனையோ சகோதரிகளுடைய வாழ்க்கை. பொதுவா நான் எப்பவும் சொல்லுவேன், தகப்பன் இல்லாத குடும்பம் என்பது வேலி இல்லாத தோட்டம் போல. எந்த மிருகம் வேணாலும் உள்ளே வரும். அந்த கணவன் வேலைக்கு போறான் இல்லை என்றால் ரெண்டாவது, ஆனால் அவன் இருப்பதே ஒரு பாதுகாப்பு, ஒரு ஆசீர்வாதம். தாய் இல்லாத குடும்பம் என்பது அந்த குடும்பத்தை காப்பாற்றவே முடியாது, அவ்வளவுதான். தகப்பனால நல்ல உதாரணம் லோத்தினுடைய குடும்பம். சோதோம் கொமோராவுக்குள்ளேயே, அந்த சோதோம்குள்ளேயே அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை, வாலிப வயது பெண் பிள்ளைகளை அந்த தாய் இருக்கிற வரைக்கும் பத்திரமா வளர்க்கப்பட்டாங்க. சோதோம் என்பது அழிவின் நகரம், கர்த்தர் அழிக்க போகிற பாவத்தின் உச்ச நகரம். அந்த நகரத்துக்குள்ளேயே அந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளை அந்த தாய், ஏன்னா இவர் எங்க உட்காந்தாருன்னா சோதோம் வாசலுக்கு போயிட்டார், வெளியே போயிட்டாரு. ஊருக்குள்ள இருந்தா இவருக்கு ஆபத்து, இவர் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போய் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அந்த அம்மா ரெண்டு பெண் பிள்ளைகளையும் நல்லா வளர்த்துச்சு. ஆனால் தேவன் சொன்ன இடம் தான் மலை, மலைக்கு ஓடி போங்கன்னு சொன்னார். கர்த்தர் சொன்ன இடம் பாதுகாப்பான இடம். ஆனா அந்த இடத்துல அந்த தாய் இல்ல, ரெண்டு பிள்ளையும் கெட்டு போச்சு. ஒரு குடும்பத்துக்கு தாய் ரொம்ப அவசியம், ஒரு தகப்பன் ரொம்ப அவசியம். ரெண்டு பேரும் இருந்து தான் அதை செய்யணும். இந்த கடைசி காலத்துல நான் போயிடுறேன், நீ போயிடுறேன், ரொம்ப கேஷுவலா பேசுறாங்க. அதாவது நம்ம வாயின் வார்த்தைக்கு கீழே ஜீவனும் மரணமும் இருக்கு. நம்ம வாயின் வார்த்தைக்கு கீழே கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ரொம்ப வீட்டுல கேஷுவலா பேசுறது நமக்கு செட் ஆகாது, பிரிஞ்சிருவோம், டிவோர்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த சீரியல் எல்லாம் வந்து வந்து கேஷுவலா டிவோர்ஸ்ங்கிறது கேஷுவல் ஆயிருச்சு. அதையும் தாண்டி யார் வீட்டுல நடக்கல, எல்லார் வீட்லயும் நடக்குது. எல்லார் வீட்லயும் நடக்கணும், நம்ம வீட்டுல நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். எல்லார் வீட்லயும் நடக்குதுன்றதால நம்ம வீட்டுல நடக்கணுமா? அப்படி அவசியம் இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு இந்த சினிமா மீடியாலாம் வந்த உடனே எல்லா பேப்பர்ல டிவில இந்த மாதிரி கேவலமான வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு அந்த சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து கிடைச்சிருது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல இப்படி முறை தவறி வாழ்ந்தா சமுதாயத்துல நம்ம வாழ முடியாது, நல்ல பேர் கிடைக்காது அப்படின்னு பயந்து நம்ம ஒழுக்கமா இருந்தோம். இப்ப எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் வாழலாம். ஏன் என்னால முடியாதா? என்கிட்ட சம்பளம் இருக்கு, வேலை இருக்கு, என்னால பிள்ளையை காப்பாத்திக்க முடியும் அவங்க சொல்றாங்க. அவர் சொல்றாரு, ஏன் என்னால முடியாதா? மாசம் சம்பாதிக்கிறேன், எனக்கு இது இல்லாட்டி இன்னொரு நல்ல வாழ்க்கை இருக்குது.
இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சிடறாங்க. ஆனா பிரிஞ்ச பிறகு நீங்க பாருங்க, அந்த பிள்ளையினுடைய நிலைமை தான் என்னன்றது ரொம்ப முக்கியம். அந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன? ஒண்ணு, அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் மாறிடும். அந்த தாய் ஏதாவது பேசினா திருப்பி கேட்கும், நீ என்ன ஒழுக்கமான்னு கேக்குது. இப்ப இருக்கு அந்த மாதிரி சம்பவங்கள். நீ என்ன ஒழுக்கமா? அப்பா பார்த்து பையன் கேட்கறான், நீ முதல்ல ஒழுங்கா இருந்தியான்னு கேட்கறான். நீ என்ன பண்ணன்னு உன் பொண்டாட்டி ஒண்ணு விட்டு போச்சுன்னு கேட்கறான் பையன் அப்பாவை அப்படியே கேட்கறான். இன்னைக்கு என்னமோ தனியா இருக்கிறது ரொம்ப பெருசு, ரொம்ப சாதாரணமான விஷயம், முடியும், சர்வைவல் பண்ண முடியும். கர்த்தர் உன்னை இணைச்ச பிறகு உங்க ரெண்டு பேர் வாயில இருந்தோம் தனியா போறேங்கிற பேச்சு வரவே கூடாது. எதுவா இருந்தாலும் சரி, தனியா என்ற பேச்சே வரக்கூடாது. ரெபேக்கால எடுத்து பாருங்க, லேயால எடுத்து பாருங்க, சாரால எடுத்து பாருங்க. எப்ப அவங்க புறப்பட்டு கணவனோட வந்துட்டாங்களோ திருப்பி தங்கள் சுய தேசத்துக்கு போனாங்கன்னு இருக்கவே இருக்காது. ஒன்ஸ் ஃபார் ஆல், அவ்வளவுதான். இதுதான் என் குடும்பம், இதுதான் என் வாழ்க்கை, அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பம் அலைஞ்சு திரியுது. கணவனை பிரிஞ்ச மனைவியா இருக்கட்டும், மனைவியை பிரிஞ்ச கணவனா இருக்கட்டும், அலைந்து திரிகிற அனுபவம் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நினைச்சுக்கிறாங்க. ஃப்ரீயா இருக்கலாம், இண்டிபெண்டா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம். நீங்க சகோதரனுடைய வீட்டோட சாட்சியை கேட்டிருப்பீங்க. அவங்க தகப்பனார் பண்ணதுக்கெல்லாம் அவங்க அம்மா விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் உருவாயிருக்க மாட்டார். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்ததுனால தான் இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் உருவாக்க முடிஞ்சிருக்குது. நான் சொல்லுவேன், ஊழியக்காரன் உருவாக்க முடிஞ்சதுக்கு அதான் காரணம். இன்னைக்கு ஏன் சாட்சி வந்து சொல்றோம்? அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில அடிக்கிற கணவனையும் அதான் வசனம் சொல்லுது, உங்க நல்ல நடக்கையினாலே உங்க கணவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்க. இன்னைக்கு கடைசி காலத்துல ஆகாருக்கு ஏன் இந்த நிலைமை? நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ஆகார் செஞ்சது எல்லாமே சரிதான், சாராள் இப்படி விரட்டி விட்டாங்க, ஈவிரக்கமே இல்லாம, அதுவும் குழந்தையோட இல்ல ஒரு வாலிப பையனோட 13 வயசு பையன் அனுப்பி விட்டாங்க. ஏன் அனுப்பி விட்டாங்க? சாதாரணமா இல்ல, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். பல நேரங்கள்ல நம்ம சைட்ல இருக்க தப்பு நமக்கு தெரியாது. எங்க மாமியார் எங்களை உடனே எங்க வீட்டுக்காரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டாங்க, எல்லாத்தையும் நாங்க சம்பாதிச்சதெல்லாம் புடுங்கிட்டு அனுப்பி விட்டாங்க, தனியா அனுப்பி விட்டாங்க. நான் எப்போ அந்த மாதிரி வந்து சொல்றேன் கூட சொல்லுவேன், போயிட்டு உங்க மாமியார் வர சொல்லுங்க அப்படின்னு. ஏன் ஒன் சைடு வெர்ஷன் கேட்கும் போது எப்படி இருக்கும்? ஒன் சைடா தான் இருக்கும். அதான் உண்மை. அவர் வந்து உட்காந்து மனைவியை பத்தி பேசும்போது இந்த மனைவியோட வாழவே முடியாதுங்க. அவர் ஒரு கதை சொல்லுவார். நான் சொல்லுவேன், நீங்க உங்க மனைவியோட ஒருத்தர் வாங்க. எதுக்கு பாஸ்டர் மாதிரி அந்த கதையை கேட்காம நம்ம முடிவெடுக்க முடியாதுல்ல. இவர் வந்து அந்த மேல இருக்கிற மொத்த பழியும் சொல்லிடுவார். நம்ம சைடுல இருக்க தப்பு நமக்கு தெரியவே தெரியாது. சாராளுடைய சுபாவம் என்ன? எல்லாவற்றையும் அந்த அடிமை பெண்ணுக்கு விட்டு கொடுக்கிற ஒரு சுபாவம் இருந்துச்சு. அதே சாராள் ஏன் திடீர்னு அந்த வேலைக்காரக்கு அதிகமாக எதிராக மாறினாங்க? ஈசாக்கு பிறக்கிற வரைக்கும் இஸ்மவேல் அவங்க தான் தூக்கி வச்சு கொஞ்சம் வளர்த்தாங்க, அவ்வளவு அன்பா வளர்த்தாங்க. ஏன் திடீர்னு அந்த பையனை அனுப்பி விடுறாங்க? வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அவன் ஆகாரோடு சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
எப்படி எப்படி எண்ணினால்?
அற்பமாக எண்ணினாள்.
அற்பமாக எண்ணினாள். அந்த அம்மா தான் வாழ்க்கையை கொடுத்திருக்குது, அந்த அம்மா தான் நன்மை செஞ்சிருக்குது. அந்த காலத்துல எல்லாம் சட்டப்படி நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இன்னைக்கு சட்டப்படி பார்க்க கூடாது. அன்னைக்கு உள்ள சட்டப்படி ஒரு அடிமை பெண்ணை தன் கணவனுக்கு கொடுத்தா அந்த பிறக்கிற பிள்ளை அவளுக்கு சொந்தம். இப்போ ராகேலும் லேயாலும் இருக்கிறாங்க. ராகேலும் லேயாலும் தன் வேலைக்காரர்களுக்கு வேலைக்காரிகளுக்கு குழந்தையை பிறக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளை யாருக்கு சொந்தமா மாறுது? லேயாளுக்கும் ராகேலுக்கும் மாறுது. அடிமை பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை தன் கணவனுக்கு பிறந்தால் அது தனக்குரியது. தன்னுடைய மொத்தத்தையும் விட்டுதான் சாராள் அதை விட்டு கொடுக்குறாங்க. ஆனா நடந்தது என்ன? கர்ப்பவதி ஆன உடனே ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னு தெரிஞ்சு இன்னும் குழந்தை கூட பெத்தெடுக்கல. தான் கர்ப்பம் தரித்ததை கண்டு தன் நாச்சியாரை அற்பமாய் எண்ணினாள். யோசிச்சு பாருங்க, எகிப்துல எங்கேயோ அடிமையா இருந்து பார்வோனுடைய அரண்மனையில அடி வாங்கி மிதி வாங்கி அவன் ஆபிரகாமுக்கு ஆடு மாடு கழுதையை கொடுக்குறான். கூட வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் கொடுக்குறான். யாரு? பார்வோன். ஆடு மாடு கோவேறு கழுதை வேலைக்காரர்கள். அப்ப அந்த அடிமைகளுடைய ஸ்டாண்டர்ட் என்னவா இருந்துச்சு? மிருகங்களுக்கு ஒப்பா வச்சிருக்கான் பார்வோன். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து உன்னை கொண்டு வந்து உன்னை காப்பாத்தி தன்னுடைய எஜமானுக்கு மறுமணியாட்டையா கொடுக்குறாங்க. அந்த அம்மா தன் வீடு கட்டப்படட்டுங்கிறாங்க. அப்பனா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கும், எவ்வளவு நம்பிக்கையோட அந்த வீட்டை அந்த அம்மா உங்ககிட்ட கொடுத்துச்சு. நீயோ என்ன நினைக்கிற? கர்ப்பவதியானதை கண்ட உடனே, இன்னும் குழந்தையே பிறக்கல, 3 மாசம் ஆயிருக்கு, கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஆன உடனே அற்பம். பல நேரங்கள்ல இது வேற மாதிரி நடக்குது குடும்பங்கள்ல. கணவனுக்கு உங்களை பார்த்து திருமணம் பண்ண வச்சு கூட்டிட்டு வந்தது அவங்க தான். ஆனா கர்ப்பம் தரிச்ச உடனே அதுக்கப்புறம் அது என் வீடு, இவங்களுக்கு இங்க என்ன வேலை? வசனம் வேற சொல்லுவாங்க, இது முதல் கொண்டு தன் தாயும் தகப்பனையும் பிரிந்திருப்பான்னு இருக்குதே, அப்பனா அவர் என் கூட தனியா வந்துட வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. இது மட்டுமா வசனத்துல இருக்குது? இன்னொரு வசனம் இருக்குது இல்ல, ராஜகுமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியமா இருப்பார். நீங்க உங்க தகப்பன் வீட்டை மறந்துட்டீங்களா? ஆனா கணவன் மட்டும் தகப்பன் வீட்டை மறந்துடணும். ஒரு குழந்தை பிறந்த உடனே என் பிள்ளைக்கு என்ன பண்றது, என் பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், என் பிள்ளை பேர்ல வாங்கணும். உடனே மாமனாரும் மாமியாரும் அற்பமாய் எண்ணப்படுகிறார்கள். உடனே அவங்க மேல இன்னைக்கு இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு சயின்ஸ் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் டிவின்னு உடனே மனித மாண்பு அன்பு குறைஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் மிஷினா மாறுது. ஏன்னா இது மிஷினோட தான் அதிகமா பழகுது. ஒண்ணு லேப்டாப்போட இருக்குது, இல்ல போனோட இருக்குது. அதிகமா மிஷினோட இருக்கிறதுனால இது சுபாவம் எப்படி மாறுது? மிஷின் மாதிரி மாறுது. அதிகமா மனுஷனோட இருந்தா அது மனுஷன் மாதிரி மாறுது. நம்ம யார் கூட அதிகமா இருக்கிறோமோ அவங்கள மாதிரி மாறுவோம். அந்த பெர்க்மன்ஸோட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நீங்க அவங்கள பாருங்க, ஐயா மாதிரியே பாடுவாங்க. வேற டிஜிஎஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவரை பாருங்க, அவரை மாதிரியே பேசுவாங்க. யார் கூட இருக்கிறோமோ அது மாதிரி ஆகும். நீ அதிகமா போன் கூட இருக்கிற, அதிகமா மிஷின் கூட இருக்கிற, அதிகமா டிவியோட இருக்கிற, சோ நீ மிஷின் மாதிரி மாறுற. உனக்கு அன்பு இல்லாம போச்சு, சுபாவ அன்பு கிடையாது. இன்னைக்கு ஏன் உனக்கு இந்த நிலைமை? மாமனார் மாமியார் சொத்தெல்லாம் புடுங்கிட்டு விரட்டி விட்டாங்க எங்களை, எங்களுக்கு மேல அவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வெளியே போக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? அவங்க சொன்னது தப்புன்ற மாதிரி ஊர் ஃபுல்லா சொல்லிட்டோம். விரட்டி விட்டாங்க, எங்களுக்கு வீட்டுல பங்கு தரல, எங்களுக்கு சொத்துல பங்கு தரல, எங்களை விரட்டி விட்டாங்க. எல்லாம் உண்மைதான். ஏன் விரட்டினாங்க?
ஏன் சொத்துல பங்கு தரல? நம்ம சைடு என்ன இருக்குது அதை பார்க்கணும். உன் சைடு எந்த தீங்கும் இல்லாமல் ஒரு தவறும் இல்லாமல் சவுல் தாவீதை துரத்தினது போல உன்னை துரத்தினால் கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்டிப்பாக ராஜாவாக மாத்துவார்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும், உன் சைடு என்ன மிஸ்டேக் இருக்கு. ரெண்டாவது வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு.
யார் யாரை பரியாசம் பண்றது? யார் யாரை பரியாசம் பண்றது? இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுதல். அதாவது இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்ல, ஒன்னும் ப்ராப்ளமே இல்ல. திடீர்னு பார்த்தா அம்மா எப்படி தன்னை நடத்தினாலோ அதே மாதிரி அவன் பையன் என் பையன் நடத்துறான். இதை அந்த அம்மாவால பொறுத்துக்க முடியல பாருங்க. ஏன்னா அம்மா சுபாவம் யாருக்கு வந்துருச்சு? பிள்ளைக்கு வந்துருச்சு. அவ அற்பமா என்ன, இவன் பரியாசம் பண்றான். கர்த்தருக்கே பிடிக்காத ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? பரியாசம் பண்ணுதல். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு சுபாவம். உட்காந்து பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி, நம்ம உட்காந்து மாமனார் மாமியாரை கிண்டல் பண்றோம், நம்ம உட்காந்து அப்பா அம்மாவை கிண்டல் பண்றோம், அதை உட்காந்து நம்ம பையன் பார்த்துட்டே இருப்பான். அதே தான் அவனும் பண்ண போறான். அடுத்து சிலர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல உட்காந்துட்டு பாஸ்டரையும் ஊழியக்காரங்களையும் கமெண்ட் அடிப்பாங்க. உன் பையன் எப்படி தேவ பக்தியில வளருவான்? அப்புறம் நீங்க வந்து பாஸ்டர் சொல்றீங்க, என் பையன் கீழ்ப்படியவே மாட்டேங்கிறான், சபைக்கு வரவே மாட்டேங்கிறான், என்ன காரணம்? நீங்க என்ன பண்ணீங்கன்னு கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நம்ம செய்யற ஏதாவது இங்கிலீஷ்ல ஒண்ணு இருக்கு, for each and every reaction there is a opposite reaction அப்படிமா பிசிக்ஸ்ல. நாம என்ன செஞ்சாலும் திருப்பி ஒரு ரியாக்ஷன் உண்டு. நீ உட்காந்து உங்க வீட்டுல டிவியில போன்ல ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சா நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சோன்னு, ஆனா அதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிற உங்க பிள்ளைகள் நாளைக்கு தேவபக்தி இல்லாதவர்களாய் மாறிடுவார். அவன் சொல்லுவான், அப்பா நீங்க சொன்னீங்களே, அவர் பாருங்க அவன் கமெண்ட் அடிப்பான். ஏன்னா நீங்க அடிச்சிருக்கிறீங்க, நீங்க பரியாசம் பண்ணிருக்கிறீங்க. ஆண்டவர் பாக்குறாரு, எல்லாத்தையும் பாக்குறாரு. ஏன் இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை ஆகாருக்கு? ஆகாரோடைய நிலைமை என்ன? ஒரு நாள் பரியாசம் பண்ண, ஒரு நாள் அற்பமா என்ன, இதெல்லாம் நான் பண்ண தப்பு அப்படின்னு அந்த அம்மா ஒத்துக்காது. அதையும் தாண்டி அந்த அம்மா வச்சுக்கிட்டு பாருங்க. அவள் கடினமாய் நடத்தின உடனே சாராளை விட்டுட்டு ஆகார் ஓடிருச்சு. ஓடின ஆகார் ஆண்டவர் சொல்ற, திரும்பி எங்க போ? சாராள்கிட்டே போ. திருப்பி வந்து ஆகார சாராள் வச்சுக்கிச்சா இல்லையா? திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க, சேர்த்து வச்சுக்கிட்டாங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் 13 வருஷம் கூட வச்சிருக்காங்க. அற்பமா என்ன வேலைக்காரியை 13 வருஷம் நம்ம கூட வச்சிருந்திருக்கு குறைஞ்சபட்சம் நான் சொல்றது. ஏன் இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை? முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு யோசிக்கணும். எதை விதைச்சிங்க அதைத்தான் இப்ப நீங்க அறுக்குறீங்க. அதான் இருக்கு, நீதிமானுக்கு பூமியிலேயே சரி கட்டப்படும்.
சரிகட்ட.
இன்னைக்கு நீங்க பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியும் அடுத்தவன் மேல பழிய போடுறதுக்கு முன்னாடி உட்காந்து நீங்க கொஞ்சம் யோசிங்க, இதுக்கு நான் காரணமா? நான் எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணிருக்கிறேனா? நான் எங்கேயாவது தவறு பண்ணிருக்கிறேனா? நல்லா போயிட்டு இருக்கோம் வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிரச்சனை இடையூறு வருதுன்னா உட்காந்து கொஞ்சம் யோசிக்கணும், இதுக்கு பின்னாடி என்னுடைய பங்கு ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தால் அதை சரி செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை சில ஆட்கள் அதை பத்தி பேசவே மாட்டான், அவன் பண்ண தப்ப சொல்லவே மாட்டான். மனைவியை குறை சொல்லும் போது மனைவியை மட்டும் சொல்லுவான், நாங்க நல்லா தாங்க பார்த்துட்டோம். ஒரு மனிதன் எனக்கு ஃபோன் பண்ணாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, வெளிநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் தன் வீட்டுல உள்ள ஒரு பெண்ணை குறித்து தான் குறை சொல்லிட்டே இருக்கிறார்.
அந்த ஃப்ளோல அவர் பண்ணதையே அவர் சொல்ல வந்துட்டு நிறுத்திட்டாரு. அவர் என்ன பண்ணாருன்னு முக்கால் மணி நேரம் பேசிட்டு, இதுக்கு நீங்க தான் பிரதர் ஒரு தீர்வு சொல்லணும்னாரு. நீங்க முதல்ல அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள வந்து பேச சொல்லுங்க. இல்ல அவங்க பேசினா பிரதர் எங்க பக்கத்து குறையெல்லாம் சொல்லுவாங்க. நான் தான் கேட்டேன், அதுதான் வேணும். இப்போ உங்க பக்கத்துல நீங்க ஒரு இல்ல அது பொய்யா கூட இருக்கும், இப்ப நீங்க சொன்னதுல எல்லாமே உண்மையான்னு கேட்டேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு தன் பக்கத்தில் உள்ள நியாயம் மட்டும் நியாயமா தெரியுது, தான் பண்றது எதுவுமே தப்பா தெரியாது. உடனே சாரால் துரத்திட்டாங்க, என் பிள்ளைய தனியா விட்டுட்டாங்க, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, எங்களை தனியாக்கி விட்டாங்க, சொத்தை பிரிச்சுட்டாங்க, தனியா அனுப்பிச்சு விட்டாங்க, இன்னைக்கு நான் கஷ்டப்படுற உண்மை. அதுக்கு நீங்கள் எந்த விதத்தில் காரணம்? அதை யோசிச்சு பார்க்கணும், அதை யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ ஆகார் போய் என்ன பண்றாங்க? ஒரு வசனம் வாசிங்க, 16வது வசனம்.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
இப்ப ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு அழுறாங்க, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. இந்த பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேங்கிற சிச்சுவேஷன் எப்போ வரும் தெரியுமா? இந்த சிச்சுவேஷன் எப்போ உங்களுக்கு வரும் தெரியுமா? வாசிங்க, 14வது வசனம் வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
ம் ம் ம்
அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
ம்
துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு.
ம் எது வரைக்கும் தேவன்கிட்ட போல தெரியுமா? துருத்தியில் இருக்கிற தண்ணீர் தீருகிற வரைக்கும் எங்க போல?
தேவன்.
தேவன்கிட்ட போல. ஆபிரகாம் கொடுத்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு அப்படி இந்த பக்கம் போயிடலாம், அந்த பக்கம் போயிடலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. தண்ணி தீந்துச்சு. இப்பதான் அவங்களுக்கு தோணுது, இதுக்கு மேல நாம என்ன செய்வோம், இதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன்? சில நேரத்துல நம்ம கிட்ட சில ஹோல்டு இருக்குது, மனுஷன் கொடுத்த ஹோல்டு, உலகம் கொடுத்த ஹோல்டு. என்கிட்ட படிப்பு இருக்கு, என்கிட்ட வேலை இருக்கு, எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு வந்து நல்ல வேலையில இருக்கிறேன், போஸ்டிங் இருக்குது, எனக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு உனக்கு எப்ப வரைக்கும் தோணும் தெரியுமா? இவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் தோணும். ஒரு நாள் கர்த்தர் இதை எல்லாத்த விட்டு உன்னை தனியா மாத்துவார். ஏன் தெரியுமா? இதெல்லாம் தனியா மாறினாதான் தேவனை நோக்கி நீ கத்த தொடங்குவ, தேவனை நோக்கி நீ அழ தொடங்குவ.
ஆமென். ஆமென்.
28 வயசுல 30 வயசுல நல்ல பெற்றோரை எதிர்த்து அல்லது கணவனை எதிர்த்து மனைவியை எதிர்த்து எல்லா வேலையும் செஞ்சிடலாம். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ரத்தம் ஸ்பீடா இருக்கும் போது எல்லாமே செய்யலாம், எல்லாம் செஞ்சிடலாம். இதெல்லாம் ஒரு நாள் செலவழிஞ்சு போகும். செலவழிஞ்சு போய் பலன் குன்றி கூட ஆள் இல்லாம இருந்தவன் எல்லாம் சாவர வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ணுவாரு. எனக்கு என்னங்க கவலை, எங்க அப்பா இருக்கிறாரு. அப்படியா? கர்த்தர் பாப்பாரு, அப்பா சாவர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பொறுமையா வெயிட் பண்ணுவோம். எனக்கு என்னங்க கவலை, நல்ல வேலை இருக்கு. அப்படியா? வேலையை விட்டு உன்னை தூக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு எங்க அப்பா கொடுத்துட்டு போன, எங்க அம்மா வச்சுட்டு போன சொத்து இருக்குது. அப்படியா? ஏமாத்தி சொத்து காணாம போற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கர்த்தர் பொறுமை உள்ளவராய் காத்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம அலைஞ்சு திரிஞ்சு ஆடி ஓடி ஜாலியா 10 வருஷம் ஓடிடும், 20 வருஷம் ஓடிடும். இப்ப துருத்தி தண்ணீர் தீந்துரும், இப்ப ஒண்ணும் இருக்காது, வயசும் 60 ஆயிடும். அப்பதான் நான் சாகிறதை பார்க்க வேண்டிய நேரம் ஒண்ணு வரும். இப்போ தாங்கி பிடிக்கவும் ஆள் இருக்காது, மருந்து வாங்கி கொடுக்கவும் ஆள் இருக்காது, சூழ்நிலையில மருந்து வாங்குறதுக்கு காசும் இருக்காது. 40ல ஆடின ஆட்டத்தினுடைய விளைவு 60ல காட்டுவார் கர்த்தர்.
அதுதான் எப்பவுமே வசனம் சொல்லும், நீ வாழ வயதுல கர்த்தரோடு கூட நீ நீதிமானா இருந்தால் முதிர் வயதிலும் அவர் உன்னை தாங்கி பிடிப்பார்.
ஆமென். ஆமென்.
வாலிப வயதுல பலன் இருக்கு, பணம் இருக்கு, வேலை இருக்கு, சொத்து இருக்குன்னு ஆடிட்ட ஒரு நாள் வரும், கணக்கு தீர்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் கணக்கு கரெக்டா தீர்ப்பாரு, அவர்கிட்ட மிஸ்ஸே ஆகாது. என்னுடைய தெரிந்த சொந்தக்காரர் ஒருவர் கல்யாணமான உடனே அந்த அம்மா அவரை தனியா கூட்டிட்டு போயிருச்சு, தகப்பனை விட்டு, தகப்பன் தாயை விட்டு. அந்த தகப்பனுக்கு 4 பெண் பிள்ளைகள், யாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இவர் பண்ணி வச்சு என் பையன் என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவான், அவரை மட்டும்தான் படிக்க வச்சார், மற்றவங்களாம் படிக்க வைக்கல, ஏன்னா காசு இல்லை, பையன் காப்பாத்திடுவான்னு சொல்லி. ஆனா திருமணமான புதுசுல அந்த அம்மா அந்த ஆளை கூட்டிட்டு போயிருச்சு, அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தகப்பன் தன்னுடைய மூத்த மகளை கொஞ்சம் படிக்க வச்சார். அடுத்து அந்த மூத்த மக தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தினாங்க. தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, சீர் செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த மனுஷன் கண்டுக்கவே இல்லை. பெரிய போஸ்டிங், அந்த காலத்திலேயே மாசம் 40,000 சம்பளம், 1970-80 40,000 சம்பளம், பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தாரு, கண்டுக்கல. ஆனா நீதிமான், சிகரெட் பிடிக்க மாட்டாரு, குடிக்க மாட்டாரு, எந்த கல்யாணத்துக்கு வந்தாலும் கோட்டு போட்டு நீட்டா நிப்பாரு. பாக்குறவங்க சொல்லுவாங்க, பெரிய இடத்துல வேலை பார்க்கறாரு, பெரிய மனுஷன், நல்லவன். ஆனா குடும்பத்தை கவனிக்காத பையன். நாள் வந்தது, அவருக்கு ஒரே மக, அதை டாக்டருக்கு படிக்க வச்சார், அதை வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இவருடைய தகப்பன் சாகும்போது அந்த தகப்பன் சொன்னாரு, என் பையனை ஒரு தடவை பார்க்கணும், வர சொல்லு அப்படின்னு. இவர் பையன்கிட்ட சொன்னோடனே அவர் சொன்னாரு, அவரும் போறதுக்கு ரெடியா தான் இருந்தார். ஆனா அந்த மருமக சொல்லிருச்சு, இப்ப எதுக்கு போய் செலவு பண்ணி பார்க்கணும், போய்க்கலாம், பின்னாடி ஏதாவது நியூஸ் வந்தா போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. கடைசியில் அந்த தகப்பன் அந்த மகனை பார்க்காம செத்து போனார். அதற்கு பிறகு காலங்கள் உருண்டோடுச்சு. அந்த மகனுக்கு ஒரு மகள் பிறந்து அவள் டாக்டருக்கு படிச்சு அவ வெளிநாட்டுல வேலைக்கு பார்க்க போயிட்டான். அங்கேயே திருமணம் ஆயிருச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இவருக்கு 70, 72 வயசு, சாக படுக்கையில் இருந்தாரு. நான் தான் கூட நின்றுட்டு இருந்தேன். சாக படுக்கையில் இருந்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, ஒரே ஒரு வாட்டி என் மகளை பார்க்கணும், ஒரே ஒரு வாட்டி நான் மகளை பார்க்கணும், அவளை கொஞ்சம் எப்படியாவது வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நாங்க ஃபோன் பண்ணி அமெரிக்காவுக்கு சொன்னோம். அந்த மகளும் உடனடியா நான் கிளம்புறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கணவனும் மனைவியும் கிளம்புனாங்க. கிளம்புற நேரத்துல அந்த கணவனுக்கு மட்டும்தான் விசா கிடைச்சிச்சு அங்கிருந்து வரத்துக்கு, மகளுக்கு கிடைக்கல. மக சொல்லுச்சு, என்னால வர முடியல, அவர் அனுப்பி வச்சிருக்கிறேன், அவர் வந்து எல்லாம் பண்ணுவாருன்ட்டு. அவர் வந்தாரு, பார்த்தாரு, கடைசி காரியெல்லாம் அவர் தான் பண்ணாரு. ஆனா சாகும்போது அந்த மனுஷன் சொன்னாரு, இவர் வந்ததுக்கு என் மக வந்திருந்தா ஒரு வார்த்தை நான் பார்த்திருப்பேனே, என் மகளை பார்க்காமயே சாகுறேனேனாரு. தன் தகப்பனை தன்னை பார்க்க விடாமல் தன் தகப்பன் செத்து போனான். 70 வருஷம் கழிச்சு கர்த்தர் நியாயம் தீர்த்தார். கர்த்தரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஜீவ புஸ்தகத்துல, ஞாபக புஸ்தகத்துல எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பாரு. நீ உன் தாய் தகப்பனுக்கு என்ன விதைக்கிறையோ அதை உன் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். உன் பேர பிள்ளைகளை கொண்டு நியாயம் தீர்ப்பார். இன்னைக்கு படிப்பு, சம்பாத்தியம், ஆஸ்தி கையில இருக்குது, ஆடுற ஆட்டம், கையில சம்பாத்தியம், மனைவிக்கு வேலை, கணவனுக்கு வேலை, கணவனை விட மனைவிக்கு பெரிய வேலை. No, I won't come, I am very busy. ஆண்டவர் பாப்பாரு, போ போ போயிட்டே இரு. 40 வருஷம் கழிச்சு நான் சொல்லுவேன், I am very busy.
எவ்வளவு படிப்பு இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் தாழ்மை இருக்கணும். அடுத்தவங்களை அற்பமா எண்ணக்கூடாது. சாராள் வயசானவங்க தான், ஆனா அற்பமா எண்ணக்கூடாது. கேள்விதான், 90 வயசு கேள்விதான். நீ வாலிப பிள்ளைதான் ஆகார், உனக்கு குழந்தை பிறக்குது, அவளுக்கு பிறக்கல, இருக்கட்டும், அவளை அற்பமா எண்ணாத. அதுக்கு அவளுக்கு ஒரு குறை. கர்த்தர் நினைத்தால் உன்னை வனாந்தரத்தில் தள்ளி அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென்.
தேவன் எப்பவும் எதையும் செய்வார். நீ ஒரு பிள்ளை வயித்துல வந்ததுக்கு அவளை அற்பமா நினைச்ச, 13 வருஷம் கழிச்சு கர்த்தர் அவளுக்கு பிள்ளையை கொடுத்துட்டாரு. இப்ப என்ன நடந்துச்சு யோசிச்சு பாருங்க. அலைஞ்சு திரியுறது. இதுக்கு காரணம் என்ன? கடைசியில அந்த தண்ணி கையில இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை, எப்படியாவது வாழ்க்கையை போட்டலாம், எப்படியாவது செஞ்சிடலாம். ஆனால் துருத்தியின் தண்ணீர் தீர்ந்த போது இனி அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, இவ்வளவுதான் லைஃப், இதுக்கு மேல நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நானும் ஒண்ணும் பண்ண முடியாது, என் பிள்ளையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துவார். ஒரு லாக். எதுக்கு தெரியுமா? நீ தேவனை நோக்கி பார்ப்பதற்கு.
ஆமென்.
அப்பதான் ஆகாருக்கு தெரியும், ஐயோ நான் எங்க நாச்சியார் வீட்டுல இருந்திருந்தாலே என் பையனை ராஜா மாதிரி பாத்துக்கிட்டாங்களே, நாங்க பண்ண தப்பு தானே இன்னைக்கு வந்து நானும் என் பையனும் நடுத்தரல நிக்கிறோம், வனாந்தரத்துல நிக்கிறோம், நான் கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாமே, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாமே, நான் என் ஸ்தானத்தை புரிஞ்சுக்காம பெருசா நினைச்சிட்டேனே, இன்னைக்கு வனாந்தரத்துல நிக்கிறேனே. ஆண்டவர் உன்னை எதுக்கு தெரியுமா அந்த இடத்த கூட நிறுத்துறாரு? உன்னை சாகடிக்கணுங்கிறதுக்காக இல்ல, நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக.
ஆமென்.
நீ அதை உணரணும். சில நேரங்கள்ல கர்த்தர் உன்னை கடினமான பாதைகளை நடத்துறதுக்கு அதான் காரணம். நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக, நீ தேவனை அறிய வேண்டும் என்பதற்காக. அதே அற்ப குணத்தோட, அதே பரியாசம் பண்ணுகிற சுபாவத்தோட நீ இருப்பாயானால் நீ முடிவு பரியந்தம் உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதை கர்த்தர் உடைக்கிறார். ஒரு இடத்துல உன்னை மாத்த விரும்புறார். இப்ப வசனம் சொல்லுது, அந்த துருத்தியின் தண்ணீரை இருக்கிற வரைக்கும் அவள் தேவனை நோக்கி பார்க்கல. எப்ப துருத்தியின் தண்ணீர் தீர்ந்துச்சோ அவ தேவனை நோக்கி பார்த்தாள். தேவனை நோக்கி பார்த்த உடனே சொல்லுங்க, நான் வசனத்தை வாசிங்க, நான் முடிக்கிறேன். 19வது வசனம்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள்.
அப்போனா அந்த துருத்தி, அந்த துறவு எங்கதான் இருந்துச்சு? துறவு எங்கதான் இருந்துச்சு? பக்கத்திலே தான் இருந்துச்சு. கர்த்தர் உன் கண்ணை அடைச்சு வச்சிருந்தாரு. உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற எத்தனையோ காரியங்கள் உன் பக்கத்திலே தான் இருக்குது. கர்த்தர் தான் உனக்கு அது கிடைக்க விடாம பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏன்? நீ எப்போ கர்த்தரை நோக்கி பார்க்கிறையோ அப்பொழுது கர்த்தர் உன் கண்களை திறந்து அந்த துறவை உன் கையில கொடுப்பார்.
ஆமென். ஆமென்.
நம்ம நினைச்சிட்டோம், ஆனா சாவர இடத்துக்கு வந்துட்டோம், அவ்வளவுதான், டெட் பெட். நான் எப்பவும் சொல்லுவேன், ஆண்டவர்கிட்ட எண்டே கிடையாது. ஏன்னா அவரே எண்டு இல்லாதவர். அவர் ஆரம்பம் முடிவு அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஆதியும் அந்தமும் ஆனவர், ஆரம்பம் முடிவும் இல்லாதவர். அவர் அவர்கிட்ட முடிவே கிடையாது, அவர்கிட்ட எண்டே கிடையாது. ஒன்லி பெண்டு தான். பெண்டுனா என்னன்னா அது எண்டு மாதிரி தெரியும், அந்த இடத்துல ஒரு ரூட் வச்சிருப்பாரு. சில இடத்துல பாத்தீங்கன்னா அப்படி போயிட்டே இருப்பீங்க, போற இடத்துல ஐயோ இது முட்டுச்சந்து போல, நம்ம தப்பா வந்துட்டோம்னு பார்த்தா கடைசியா ஒரு லெஃப்ட் இருக்கும், இல்ல ஒரு ரைட் இருக்கும், ஒரு சின்ன வழி, அதுல போறதுக்கு ஒரு வழி இருக்கும். நம்ம ஆண்டவர் அந்த மாதிரி தான். தூரத்துல இருந்து பாக்குற வரைக்கும் நம்ம கண்ணுக்கு அவர் வச்சிருக்கிற வழி தெரியவே தெரியாது. நீ எப்போ தேவனோடு கூட ஒப்புரவாகிறையோ அப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பார். உங்கள் பக்கத்திலேயே அந்த துறவு இருக்கும். அந்த துறவு நீங்க வாழ்நாளெல்லாம் உங்களை காப்பாத்துகிற துறவாக இருக்கும். அதுதான் கர்த்தர் கொடுக்கிறது. அந்த வசனம் பாருங்க, தேவன் பிள்ளையுடைய இருந்தார், அவன் வளர்ந்து வனாந்தரத்தில் குடியிருந்து வில்வித்தையில் வல்லவனானான். கடைசி வரைக்கும் அந்த துறவு அவனை காப்பாத்திருச்சு. உன்னை கடைசி வரைக்கும் காப்பாத்துற துறவு உன் பக்கத்திலே தான் இருக்கு. உன் ஆசீர்வாதம் உன் பக்கத்துல தான் இருக்கு. உன்னை மீட்கிற தேவன் உன் பக்கத்திலே தான் இருக்கிறார்.
ஆமென்.
அது உங்களுக்கு 70ஆ இருக்கட்டும், 80ஆ இருக்கட்டும், 90ஆ இருக்கட்டும், என்ன வயசா வேணா இருக்கட்டும். சிலர் நினைக்கிறாங்க பிள்ளை கைவிட்டான், மக கைவிட்டுட்டாங்க, உழைச்ச காலத்துல என் சம்பாத்தியத்தெல்லாம் வாங்கிட்டாங்க, இப்ப என்ன எல்லாரும் விட்டுட்டாங்க, ஒரு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு கூட அவங்க கேட்டு வாங்க வேண்டி இருக்கு, ரொம்ப அவமானப்படுத்துறாங்க நீங்க நினைச்சீங்கன்னா வெரி சிம்பிள். நீங்க தேவனை நோக்கி பாருங்க, உங்கள் தலையை நிமிரப்படுகிற ஒருத்தர் உங்க பக்கத்துல தான் நிக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
உங்க தலையை அவர் நிமிர பண்ணுவார். ஒரே ஒரு சாட்சியை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். ஒரு தகப்பன் தன்னுடைய 3 பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தார். ஆனா அவர் பார்த்த வேலையில கவர்மெண்ட் வேலை தான். ரிட்டையர் ஆகும்போது ஒரு ஆபீசர் கையெழுத்து போடாம விட்டுட்டார் வேணும்ட்டே இவர் மேல உள்ள கோபத்துல. அதனால இவருக்கு வர வேண்டிய PF, ESI, pension எதுவுமே வரல, எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த குடும்பத்தை நடத்த ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பொழுது அவருக்கு கிட்டத்தட்ட 70 வயசு ஆயிடுச்சு. ஏன்னா 58ல ரிட்டையர் ஆனாரு, ஒரு 10-12 வருஷம் 70 வயசு ஆயிடுச்சு. சொந்தக்காரங்க மத்தியில பரியாசம், 2 பொண்ணு ஒரு பையன், எப்படி வளர்க்கறது கஷ்டம், லிட்டரலா காலையில பால் வாங்க கஷ்டம், அந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க. எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க. அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தருடைய கிருபை, அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருச்சபைக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல, ஏற்றுக்கொண்டு திருச்சபைக்கு வந்தாங்க. கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பிரச்சனையை மாத்தினார். ஒரே நாள் திடீரென்று பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல இவருக்கு ஃபேவரா கேஸ் மாறிடுச்சு.
ஆமென்.
அந்த சைனை போட சொல்லி உத்தரவு வந்துச்சு. ஒரே நாள் பல லட்சம் ரூபாய் கையில வந்து நின்றது. 70, 72 வயசுல பால் வாங்க காசு இல்லாம இருந்த மனுஷன் இன்னைக்கு அவருடைய பையன் 2 கம்பெனிக்கு ஓனரா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய கம்பெனியில அந்த கம்பெனி ஒரு கம்பெனியாக இருக்கிறது.
ஆமென்.
நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. தேவன் எந்த வயசுலயும் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். உங்க 70லயும் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
உன் பிள்ளைகளை உன்னை உதாசீனப்படுத்தினா கவலைப்படாதீங்க, அது அவனுக்கு பின்னாடி கண்ணியா விளங்கும். ஆனா உங்களை அனுப்புற வரைக்கும், பரலோகத்துக்களை ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் பூமியிலே உங்களை பத்திரமாய் தேவன் பாதுகாப்பார். அவர் நம்ம ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். உன்னை காப்பாத்துகிற துறவு உன் பக்கத்திலே தான் இருக்குது. எங்கேயோ உங்க பக்கத்துல தான் இருக்கு அந்த துறவு. உங்க கண்கள் மூடிதான் இருக்கு, துறவு இல்லாம இல்ல, கண்கள் தான் மூடி இருக்கு. நீங்க தேவனோட கூட ஒப்புரவாகும் போது உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஏதோ ஒண்ணு இருக்கும், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் ஏதோ ஒண்ணு இருக்கும், அதுக்கு தான் வெயிட் பண்ணுவார். அதை மட்டும் நீங்க சரி பண்ணும்போது உங்கள் கண்களை திறப்பார். உங்களுக்கு ஏற்ற துறவு ஒண்ணு வரும். உங்க சூழ்நிலை மாறும், உங்கள் பிரச்சனைகள் மாறும். எங்கே உன் தலை தாழ்ந்ததோ அங்கேயே கர்த்தர் உன் தலையை நிமிர பண்ணுவதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை.
ஹல்லேலூயா.
தேவன் நினைச்சா ஓவர் நைட்ல அப்சைட் டவுனா எல்லாத்தையும் மாத்துவார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நீ அலைஞ்சு திரிஞ்சது போதும். நீ நான் யாரையாவது அற்பமா எண்ணி இருந்தா நீங்க ஒப்புரவாகு. இந்த பரியாசம் பண்றதை நிறுத்திடுங்க. கர்த்தருக்கு பிடிக்காத வேலை பரியாசம் பண்றது. சங்கீதம் 1:1 அதான் சொல்லுது. ஆரம்பத்துல இருந்தே பரியாசம் பண்ற யாரையும் கர்த்தருக்கு பிடிக்காது. எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தரோட ஒப்புரவாகுங்க. உங்களுக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற துறவை உங்கள் கண்கள் காணும்.
ஆமென்.